நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பேசப்போவது இது விநாயகருக்கு எத்தனையோ நாமங்கள் உண்டு. விநாயகமூர்த்தி, வெள்ளையப்ப விநாயகர், கற்பக விநாயகர் பெருமான், சோமசுந்தர விநாயகர், சக்தி விநாயகர், சிவபுத்திர விநாயகர், இப்படி நிறைய நாமம் உண்டு. மாயவன் மர்மான், சுப்பிரமணிய சோதரன், நம்பிக்கை தந்த தும்பிக்கை நாயகன், வக்கரதுண்டாய, இப்படி பல நாமங்கள் உண்டு. அதில் பிள்ளையார் என்ற ஒரு நாமம் உண்டு அவருக்கு. இந்த பிள்ளையார் நாமம் அவருக்கு எப்படி வந்தது என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அதாவது ராமபிரான் இலங்கைக்கு சென்று தன்னுடைய எதிரியை அழித்து, அதாவது ராவணனை அழித்து சீதையை மீட்டி அயோத்திக்கு வரும்போது ராமேஸ்வரத்தில் அவர் பிராமண தோஷம் நீங்குவதற்காக செய்த சில காரியங்கள்லாம் செய்துவிட்டு தன் சகாக்களோடு தனதுக்கு உதவி செய்த சுக்ரீவன், ராவணன் தம்பி விபீஷணன், இன்னும் வானர்கள் அனுமன், நிறைய பேரோடு அயோத்திக்கு வருகிறார். அப்போ அயோத்தியில் அவருக்கு பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியில் எல்லோரும் கலந்து கொண்டு ஆனந்தமாக இருக்கிறார்கள். பட்டாபிஷேக நிகழ்ச்சி முடிஞ்சதும் அவரவர்கள் இல்லம் நாடு போகுவதற்காக எல்லாரும் தயாராகும் போது எல்லோருக்கும் நிறையா பரிசுகள் கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ விபீஷணன் என்றும் நான் உங்களை வழிபடுற மாதிரி எனக்கு ஒரு நல்ல நினைவாக நீங்கள் எனக்கு ஒன்று தரும்போது அவர் ஒரு நிமிடம் தன்னை தியானித்து ஆத்ம ரூபமாக ஸ்ரீ ரங்கநாதனுடைய விக்கிரகத்தை அவருக்கு அளிக்கிறார். அளித்து, இதை நீங்கள் இலங்கைக்கு கொண்டு போ, ஆனால் இடையில எங்கேயும் வச்சிடக்கூடாது, வச்சா அந்த இடத்துலையே அது பிரதிஷ்டை ஆயிரும், அதனால் வைக்காமல் இதை நீங்கள் கொண்டு போகும்போது விபீஷணன் அதை வாங்கி கொண்டு தன் நாட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அப்போ போகும் வழியில் அவருடைய அந்த நேரத்தில் அவர் குளித்து இறைவனை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அப்போது அவருக்கு ஒரு எப்படி இதை கீழே வச்சா அங்கேயே இது இதாயிருமே, நம்ம வந்துடுமே, அப்போ பகவானுடைய இதை நம்ம நாட்டுக்கு கொண்டு போக முடியாது அப்படிங்கும்போது ஒரு சிறு பையன் வருகிறான்.
தம்பி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, நீ யார், எனக்கு ஒரு உதவி செய்யணும், கொஞ்ச நேரம் இந்த விக்கிரகத்தை உன் கையில் வச்சுருக்கணும், நான் குளிச்சுட்டு இறைவனை வணங்கி விட்டு நான் வருகிறேன், அது வரைக்கும் இதை கீழே வச்சிடக்கூடாது, சரி சரி சீக்கிரம் வந்துடணும், ஏன்னா ரொம்ப நேரம் என்னால் இதை சுமக்க முடியாதுன்னு அந்த பிள்ளை சொல்லுது. சரின்ட்டு விபீஷணன் போய் அந்த ஆற்றில் முங்கி குளிச்சுட்டு வரும்போது சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு அந்த பையன் மிரட்டு தான் வேகமாக கூப்பிடுதான். இதோ வந்துட்டேன் இதோ வந்துட்டேன்னு விபீஷணம்னு கூறி அந்த பையன்கிட்ட சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதையும் மீறி அந்த பையன் அந்த இடத்த, ஐயோ என்னால் சமக்க முடியல நான் வச்சிட்டோம்ட்டு காவேரி நதிக்கரையில் அந்த ஸ்ரீ ரங்கநாதனை கீழே வச்சுட்டு அந்த பையன் போயிருந்தாப்புல. போகும்போது விபீஷணன், அடாடா இவ்வளோ சொல்லியும் இந்த பையன் இப்படி பண்ணிட்டானே, இந்த பிள்ளை யார் இந்த பிள்ளை யார் அப்படின்னு அவன் அந்த பையனை நோக்கி போய் தலையில் ஒரு கொட்டு வைக்கிறாப்புல. அந்த நேரம் அவர் விநாயகராக வெளியில் அவருக்கு தெரிந்தார். தன் ரூபத்தை மாற்றி அந்த வந்த பிள்ளை விநாயகராக தெரியும் போது, ஐயோ விநாயகர் பெருமானையா நம்ம தலையில் கொட்டிட்டோமோன்னு இவர் அவருக்கு முன்னாடி உக்கி போட்டு தலையில் கொட்ட ஆரம்பித்தார். அதைத்தான் இன்னைய வரைக்கும் விநாயகர் கோயிலில் முக்கி போட்டு நம்ம தலையில் கொட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சம்பிரதாயமும் அன்னைக்கு தான் வந்தது. இந்த பிள்ளை யார் யார் யாருன்னு கேட்கும்போது தான் பிள்ளையாருங்க ஒரு நாமமும் அவருக்கு அமைந்தது. ஆனாலும் அந்த ஸ்ரீரங்கம் வந்து இலங்கையை பார்த்து தான் இன்னும் இருக்கிறது. ஸ்ரீரங்கநாதனுடைய அருள் வந்து என்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்னு விநாயகர் கூற சமாதானம் பட்டு அங்கிருந்து இலங்கைக்கு விபீஷணம் பயணம் ஆகிறாப்புல. அன்னையிலிருந்து தான் அவருக்கு நாமம் வந்து பிள்ளையார் என்ற ஒரு நாமமும் அமைந்து விநாயகருக்கு உக்கி போட்டு கொட்டு போடக்கூடிய ஒரு சம்பிரதாயமும் அப்போது தான் உருவாகிவிட்டது. இதுதான் அந்த பிள்ளையாருங்க நாமம் வந்த கதை. நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், பிடிக்கணும், பிடிக்கும். விநாயகர் பிடிக்காத யார் இருக்காங்க? இதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அழுத்தி பிமுராவுக்கு ஆதரவு தெரியுங்கள். நன்றி. அன்புடன் மொராபி.